டாக்டர், மோஷன் போகும்போது இந்த இடத்துல ரொம்ப பெயினாக இருக்குது டாக்டர், இதுக்கு காரணம் Piles மட்டும் தானா அப்படின்னு நிறைய பேஷண்ட் கேட்பாங்க. கிடையாதுங்க. ஃபிஷராக இருக்கலாம், ஃபிஸ்டுலாவாக இருக்கலாம், பைல்ஸாக கூட இருக்கலாம். அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த மோஷன் போகிற இடத்துல இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஏதாவது ஒரு சைடு வந்து உங்களுக்கு ஒரு பிளவு கட்டு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது பேர் நம்ம ஃபிஷர்னு சொல்லுவோம். அந்த கட்டு பார்த்தீங்கன்னா சில பேஷண்ட் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு கூட பெரிய அளவில் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு மட்டும் இல்லாமல் நிறைய கட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் ஃபிஷர்னு சொல்லுவோம். இந்த துவாரத்துக்கு வெளியில் ஸ்கின் டேக் மாதிரி இருக்குது, இல்லை இதுக்குள்ளேயே வந்து சின்னதாக ஒரு ஸ்கின் வெளியில் வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணும்போது மோஷன் போகும்போது அதை ரப்சர் ஆகி ப்ளீட் ஆகுதுன்னா அதுக்கு பேர் தான் நம்ம பைல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே போல் இந்த மலத்துவாரத்துக்கு உள்ளே இருந்து இன்னொரு ஹோல்ஸு இங்கே எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஃபிஸ்டுலான்னு சொல்லுவோம். இது ஈவன் நிறைய ரொம்ப காம்ப்ளிகேஷனான கண்டிஷனில் கால் வரைக்கும் கூட போகுங்க. இதை பற்றின ஃபுல் வீடியோ, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எப்படி சாப்பிடணும், என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது, என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.